அனைவருக்கும் காலை வணக்கம். அதிகாலை நேரம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேவனாம்பட்டு என்ற கிராமத்தில் முருகர் ஆலயம் வேதகிரி மலை. இந்த வேதகிரி மலையில் அமர்ந்திருக்கும் முருகர் ஆலயம் இது. பாருங்க, கீழ்வானம் சிவக்கிறது அழகாக. பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் உள்ளே செல்லலாம். காலை வேளை பாருங்கன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. காலையில் எல்லோரும் கோபுர தரிசனம் பார்த்துங்க. அதுவும் வேதகிரி மலையில் முருகர் சன்னதி. வேலும் மயிலும் துணை என்று சொல்வது போல் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், முருகா சண்முகா சண்முகா. இந்த ஆலயத்தில் விநாயகர், அப்பன் சிவபெருமான் மூலவர். இன்னும் ஆலயம் திறக்கவில்லை. பாருங்கள், கீழ்வானம் எப்படி அழகாக சிற சிவப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள், காடு மாதிரி காடு தான். இந்த காட்டு மலை பாருங்கள், ஃபுல்லாக மரங்கள் அடர்ந்த காடு தான், ஃபுல்லாக காடு. ஆலயத்தின் பின்புறம் மலை மேல் இந்த ஆலயம் அழகாக இருக்கிறது. ஜெயலலிதா அம்மையாரால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் குடமுழக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், தேவனாம்பட்டு கிராமம், திருவண்ணாமலை வட்டம், திருக்குட நன்னீராட்டு பெருவிழா எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒன்பது பத்து மணிக்கு ஜெயவருடம் தை மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களால் அந்த ஆட்சியில் நடைபெற்றது. அழகான ரம்மியமான சூழல். யாராவது வரதுன்னா இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க, முருகன் திருவருள் பெறுங்க. அழகான காட்சி உங்கள் அனைவருக்காகவும் இந்த பதிவு. முருகா முருகா முருகா. அருமையான சூழல். நவகிரகம் இருக்கிறது இங்கே, அழகான நவகிரகங்கள்.
மீண்டும் இது என்ட்ரன்ஸ். கோயிலை சுற்றி வந்தாச்சு. நவகிரகங்கள் பாருங்க, நவகிரகங்கள். எல்லோருக்கும் நவகிரக தோஷங்கள் இருந்தால் நிவர்த்தியாகட்டும். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நவகிரகத்தை சுற்றிடலாம். அப்படியே நவகிரகத்தை சுற்றி சூரிய பகவான் காலையில் எழுந்திருக்காரு. அழகான கீழ்வானம் சிவக்குது பாருங்க. அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கெல்லாம் இந்த காட்சியை உங்களுக்காக பகிர்ந்து கொள்வதில் எனக்கு கொடு இறைவன் கொடுத்த வாய்ப்பாக கருதி என் குழந்தைகள் அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்பதே எனது ஆசை. வாழ்க வளமுடன் நலமுடன். இணைந்திருங்கள் எப்பொழுதும் GNANA SAKTHI PEEDAM-த்தில். வாழ்க வளமுடன் நலமுடன். முருகா பாருங்க, ராமர் காலையில் வந்துட்டார்.